ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு 2.41. பின் வருவனவற்றின் முதல் உறுப்பு மற்றும் பொது விகிதம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனுடைய பெருக்குத்தொடர் வரிசையை காண்க. ஸோ ரெண்டு கேள்வி கொடுத்துருக்காங்க. ஏ மற்றும் ஆர். ஏங்கிறது முதல் உறுப்பு, ஆறுங்கிறது பொது விகிதம். சரிங்களா? இது கொடுத்துருக்குறாங்க. இதோட பெருக்குத்தொடர் வரிசையை கண்டுபிடின்னு கேட்குறாங்க. ஸோ பெருக்குத்தொடர் வரிசைக்கு பொது வடிவம் ஒன்று இருக்கும் இல்லையா, அதை பார்த்துருவோமா? பெருக்குத்தொடர் வரிசையின் பொது வடிவம். சரிங்களா? ஏ மற்றும் ஆர் not equal to 0 என்பன மெய்யெண்கள் என்க. ஏ அப்படிங்கிறது முதல் உறுப்பு, ஆறுங்கிறது பொது விகிதம். அது வந்து கண்டிப்பாக ஜீரோவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது கண்டிஷன். அப்படி இருக்கும்போது பொது உறுப்பு பொது வடிவம் எப்படி இருக்கும்னா A AR AR square and so on AR power n minus 1 என்ற வடிவில் அமையும். சாரி, என்ற வடிவில் அமையும் எண்களை பெருக்குத்தொடர் வரிசை என்கிறோம். கரெக்டுங்களா? இங்கே பாருங்கள், ஏ மற்றும் ஆர் not equal 0 என்பன மெய்யெண்கள் என்க. அதிலிருந்து A AR AR square and so on AR power n minus 1 என்ற வடிவில் அமையும் எண்களை பெருக்குத்தொடர் வரிசை என்கிறோம். இங்கு ஏ என்பது முதல் உறுப்பு, ஃபஸ்ட்டு டேர்ம், ஆர் என்பது பொது விகிதம், காமன் ரேஷியோ என்றும் அழைக்கப்படும். முதல் உறுப்பு ஏயில் தொடங்கி பொது விகிதம் ஆர் என்ற எண்ணால் ஒவ்வொரு உறுப்பையும் பெருக்கினால் கிடைப்பது AR AR square AR cube. இதுதான் அந்த பொது வடிவம். முதல் உறுப்பு ஏவில் தொடங்கிடணும், அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆறாக பெருக்கணும். ஒரு ஆறு பெருக்குது, அதுக்கப்புறம் ரெண்டு ஆறு பெருக்குது, அதுக்கப்புறம் மூணு ஆறு பெருக்குது. இதுதான் பெருக்கு தொடர் வரிசை, வேறு ஒன்றும் இல்லை. இது உங்கள் புக்கில் பேஜ் நம்பர் 69 இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ பொது வடிவம் பார்த்துட்டோம். பொது வடிவங்கிறது என்ன? இதுதான் A AR AR square and so on AR power n minus 1. நமக்கு ஒரு தோராயமாக ஒரு 4 வேல்யூ கண்டுபிடிச்சா போதும். A AR AR square AR cube, அது மட்டும் அது வரைக்கும் கண்டுபிடிச்சா போதும். பாருங்களேன், ஃபஸ்ட்டு கேள்வி என்ன கொடுத்துருக்குறாங்க? ஏ ஈக்குவல் டு -7 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆர் ஈக்குவல் டு ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பெருக்கு தொடர் வரிசையின் பொது வடிவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா A AR AR square AR cube and so on. சரிங்களா? நமக்கு இந்த 4 உறுப்பு கண்டுபிடிச்சா போதும். அதிகபட்சம் 4 உறுப்பு கண்டுபிடிச்சா ஆன்சர் கொடுத்தா போதும். ஃபஸ்ட் உறுப்பு என்ன? ஏ. ஏங்கிறது இங்கே பாருங்கள் -7 அப்படியே போட்டாச்சுங்களா? அடுத்தது ஏ -7 இன்ட்டு 6. கரெக்டுங்களா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் உறுப்பு ஏ, அதோட வேல்யூ -7 அப்படியே எடுத்து எழுதிட்டேன். அதுக்கப்புறம் ஏஆர் இருக்குது. ஸோ ஏவும் ஆறும் பெருக்கிட்டு இருக்குது, -7 இன்ட்டு 6 எடுத்து எழுதிட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த உறுப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ -7 ஃபஸ்ட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த உறுப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 ஸ்கொயர். அதே மாதிரி தான் அடுத்த உறுப்பு -7 இன்ட்டு 6 க்யூப். ஓகேங்களா? இப்போ அடுத்தடுத்த ஸ்டெப்பு சுருக்க வேண்டியதான். ஃபஸ்ட் உறுப்பு என்ன? -7. இப்போ -7 6 பெருக்குனா என்ன வரும்? முதல்ல மைனஸும் ப்ளஸ்ஸும், 6க்கு முன்னாடி ப்ளஸ் தானே இருக்குது, அது பெருக்குச்சுன்னா மைனஸ்னு ஆகிடும்.
7 இன்ட்டு 6 42. கரெக்டுங்களா? அதேமாதிரி அடுத்தது -7 அப்படியே இருக்கட்டும். 6 ஸ்கொயர் பண்ணால் 36 அப்படின்னு வந்துடும். அடுத்தது -7 அப்படியே இருக்கட்டும். 6 க்யூப் பண்ணால் 216 அப்படின்னு வந்துடும். இப்போ அடுத்த ஸ்டெப்பில் பெருக்கி எழுதிடுவோமா? -7 கமா -42 கமா -252. 7 இன்ட்டு 36 -252. அதே மாதிரி அடுத்தது -7 இன்ட்டு 216 -1512. இதுதான் அந்த பெருக்கு தொடர் வரிசை. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கணக்கு முடிஞ்சு போச்சு. அடுத்தது ரெண்டாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? நம்பர்ஸை பார்த்துருவோமா? ஏ ஈக்குவல் டு 256, ஏ ஈக்குவல் டு 256. அதே மாதிரி ஆர் ஈக்குவல் டு 0.5ன்னு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பொது வடிவம் அதே தானே. இங்கே பாருங்கள், A AR AR square AR cube. ஓகேங்களா? இப்போ ஏ என்ன கொடுத்துருக்காங்க? 256 அப்படி டைரெக்டாக எடுத்து எழுதுகிறோம் முதல் உறுப்பு. அடுத்தது 256 இன்ட்டு 0.5. அதே மாதிரி அடுத்தது 256 இன்ட்டு 0.5 ஹோல் ஸ்கொயர். அடுத்தது 256 இன்ட்டு 0.5 ஹோல் க்யூப். கரெக்டுங்களா? கரெக்டாக ஏ இருக்க இடத்துல ஏ வேல்யூ, ஆர் இருக்க இடத்துல ஆர் வேல்யூ அப்ளை பண்ணி எழுதியிருக்கேன். அவ்வளோதான். ஸோ இப்போ ஃபஸ்ட் உறுப்பில் எந்த சேஞ்சும் இல்லை, 256 அப்படியே இருக்கும். அடுத்தது 256 இன்ட்டு 0.5 பெருக்குனா எவ்வளோ வரும்னா 128. சரிங்களா? இப்போ அடுத்தது 256 அப்படியே இருக்கட்டும். 0.5 ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்னா 0.25. அதே மாதிரி 256 இன்ட்டு 0.5 க்யூப் பண்ணோன்னா என்ன வரும்னா 0.125. ஓகேங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப்பில் இது ரெண்டுத்தையும் பெருக்கி எழுதுருவோமா? 256 அப்படி தான் இருக்கும், 128 அப்படி தான் இருக்கும். அடுத்தது 256 இன்ட்டு 0.5 பெருக்கணும்னா 64. அதே மாதிரி 256 இன்ட்டு 0.125 பெருக்கணும்னா 32. ஸோ இதுதான் அடுத்த பெருக்கு தொடர் வரிசை. 256 கமா 128 கமா 64 கமா 32 கமா அண்ட் so on. இங்கே பெருக்கு தொடர் வரிசை என்ன? -7 கமா -42 கமா -252 கமா -1512 அண்ட் சோவான்னு போய்கிட்டே இருக்கும். அதுதான் ரெண்டு கேள்வி தான் கேட்டாங்க. ரெண்டுத்துக்கும் உள்ள பெருக்கு தொடர் வரிசையை எடுத்து கண்டுபிடிச்சி எழுதியாச்சு. Okay, thank you.